விவசாய ஆர்வலர்கள் நேயருக்கு எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நான் விஜய் டிவி புகழ் விவசாயி தோரன் மஞ்சுநாதன் பேசுகிறேனுங்க. நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்கண்ணே?
வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்கு.
சந்தை எப்படி போச்சுங்கண்ணே?
ஆ பரவாயில்ல, நல்லா போயிருக்குண்ணா.
ஈரோடு சந்தை எப்படி போகுதுங்கண்ணே?
ஆ பரவாயில்ல, நல்லா போயிருச்சுண்ணா.
எத்தனை எத்தனை மாடு எடுத்தீங்க இந்த இந்த வாரம்?
ஈரோட்டில் வந்து ஒரு பதினாலு எடுத்துச்சுண்ணா.
பதினாலு மாடு எடுத்தீங்க. ஆஹா, சரிங்கண்ணே சரிங்கண்ணே. மாடுலாம் என்ன விலைக்கு நான் ஈரோட்டில் எடுத்து கொடுத்தீங்க? என்ன இதுன்னு?
ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாயிலேருந்து ஒரு லட்சம் வரையிலும் எடுத்துருக்குண்ணா.
ஆ என்னென்ன ஊருக்கு போச்சுங்க?
ம். எல்லாம் துறையூர் போச்சு, இது மதுரை போச்சுண்ணா, அப்புறம் சென்னை போச்சுண்ணா.
ம் ம் ஆஹா, சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம்.
கஸ்டமர்ஸ்லாம் எப்படிங்கண்ணே? நமக்கு எப்பவுமே மோஸ்ட்லி உங்களுக்கு நாலேஜபிள் கஸ்டமர்ஸ் தான் நிறைய பேர் வருவாங்க.
ஆமாண்ணா, நமக்கு எப்பயுமே கொஞ்சம் பெரிய மாடு இருக்கிற கஸ்டமர் தான் அதிகமாக வராங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஏன்னா உங்களுக்கு வந்து வெட்டினரி டாக்டர்ஸ் முதற்கொண்டு பெரிய பெரிய பண்ணையாளர்கள் முதற்கொண்டு உங்களுக்கு வந்து உங்ககிட்ட வந்து மாடு வாங்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம ப்ரீடு மாடு எடுத்து கொடுப்பாங்கண்ணா.
இந்த வாரம் ஏதாவது வந்தாங்களா? ஏதாவது ஸ்பெஷலாக கெஸ்ட் அந்த மாதிரி ஏதாவது வெட்டினரி டாக்டர்ஸ் ஏதாவது வந்தாங்களா?
ஆமாம், ஒரு டாக்டர் வந்தாங்கண்ணா, சென்னையிலேருந்து வந்தாங்க.
சென்னையிலேருந்து வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஆ.
அது எப்படின்னா உங்களுக்கு மட்டுமே அந்த ஒரு கால்நடை மருத்துவருக்கு வாங்கி கொடுக்குற வாய்ப்புகள் உங்களுக்கு எப்படிண்ணா கிடைக்குது?
ஆனால் என் ப்ரீடு அவங்களுக்கு தெரியும்னா நம்ம எடுத்து கொடுக்குற மாடோடைய குவாலிட்டி என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். அது என்ன ஸ்ட்ரென்த், எப்படி பாடியிலேருந்து எல்லாமே அவங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு.
பட் ஆனால் அவங்க யாருமே வீடியோ கொடுக்க மாட்டாங்க.
ஒரு சிலருக்கு கொடுக்க மாட்டாங்கண்ணா, அவ்வளோதான்.
கொடுத்தா சந்தோஷமா இருக்கு. நிறைய தகவலை பார்த்து கேதர் பண்ணி மக்களுக்கு வந்து வழங்கலாம்.
ஆ
பட்
ஆமாண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மாடு எடுத்திருக்கு.
இங்கே சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கும். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தை இல்லைங்களா?
சிந்தாமணி மாட்டு சந்தையில் எடுத்திருக்கேண்ணா. ஆமாங்கண்ணா, திருவனந்தபுரம் பார்ட்டி எடுத்திருக்கேண்ணா.
ஆ டோட்டலாக பதினோரு மாடு எடுத்திருக்கீங்க.
ம். பதினோரு மாடு எடுத்திருக்கு. எல்லாமே ஹெச்எஃப்ல ப்ரீடு மாடு.
ஆ
எல்லாமே ஃபஸ்ட் லாக்டேஷன், ரெண்டு பல்லு நாலு பல்லு இந்த ரேஞ்சில் எடுத்திருக்கேண்ணா.
ஆ ஆ
எல்லாமே டுவெண்ட்டிக்கு மேலே கிடைக்கும் பால். எல்லாமே
எல்லாமே ஃபர்ஸ்ட் லேக், அதாவது முதல் ஈத்துலேயே வந்து இருபதுக்கு மேலே.
இருபது லிட்டருக்கு மேலே கிடைக்குண்ணா.
ஆ ஆ கேரளா கிளைமேட்டுக்கு இந்த மா இந்த மாடுகள் செட் ஆகுமா?
ம். கன்னியாகுமரி தானே, அங்கே கன்னியாகுமரி திருவனந்தபுரம் பக்கம்தான். ம்.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எல்லாமே வந்து தரமான மாடுங்களா எப்படிங்கண்ணே?
எல்லாமே தரமான மாடு தான் எடுத்துருக்கு பாருங்க. இதில் பாருங்கள், டெலிவரியான மாடு வந்து ஒரு மூணு மாடு எடுத்திருக்கு. மீதி எல்லாம் சென மாடு எடுத்திருக்குண்ணா.
ஆ ஆ இதெல்லாம் உறுப்பெல்லாம் போட்டுருக்குமா?
ம்.
இன்னும் போடலைங்களா?
இல்லைண்ணா, இப்போ டெலிவரி ஆகிருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் இங்கேயே இப்போ ரெஸ்ட் எடுத்து தான் ஏற்றுவோம்.
ஆ என்ன கன்று போட்டிருக்குன்னு?
இது காலக்கண்ணு போட்டுருக்கண்ணா.
காலை கன்று போட்டிருக்கு.
ம்.
ஆஹா. மோஸ்ட்லி வந்து சிந்தாமணியில் வாங்கிட்டு போகிற மாடுகள் வந்து ஒரு சில மாடுகள் மட்டுமே வந்து கிடாரி கன்று போடுதுங்கன்னு.
ம். ம்.
மோஸ்ட்லி எல்லா மாடுமே காலை கன்று தான் போட்டுட்டு இருக்கு.
<laughs>
ஏன் அது என்ன காரணம்ண்ணே?
அது அவ்வளோ ஒரு ச இன்ஜெக்ஷன் பொறுத்து இருக்குதுண்ணா.
ஆ ஆ ஏன்னா நான் எல்லாத்துக்குமே கால் பண்ணி விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
பட் எல்லாருமே வந்து ஒரு சில நபர்கள் மட்டும்தான் எனக்கு கிடாரி கன்று போட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்கண்ணே. அதுக்காக கேட்குறேன்.
ஆமாம், இப்போ கூட பஞ்சப்பள்ளியில் போ போன வாரம் எடுத்தவர் பாருங்க வந்திருக்காருங்க.
ஏன் எனக்கே காலக்கட்டு தான் பட்டுச்சு.
அவங்களுக்கு நீ பொட்டக்கண்ணு தான் போட்டிருக்க, அவங்களுக்கு ஒரு மாடு. ம்.
அதுதான் சொல்றேன், ஒரு சிலருக்கு மட்டும் தான் போட்டிருக்கீங்கன்னு.
இது எல்லாமே பாருங்கண்ணா, எல்லாமே ரெண்டு பல் நாலு பல்.
ஆ ஆ
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஒரு லட்சத்தி மூணாயிரம் வரைக்கும் எடுத்திருக்கு மாடு.
ஆ எண்பத்தஞ்சு டு ஒரு லட்சத்தி மூணுங்க.
ம். மூ மூணாயிரம்.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம்.
எல்லாமே தரமான மாடுகள், எல்லாம் குவாலிட்டியான பிரீடு.
எல்லாம் தரமான மாடு எல்லாமே எல்லாம் வீடியோ எல்லாம் எடுத்து பாருங்கள், நல்லா தெரியும்.
ஆ ஏன் அதிகமாக இந்த தடவை ஒயிட் பேட்ச் வந்து அதிகமாக இருக்குது, என்ன காரணம்னு?
ஆமாண்ணா, அவங்க வந்து கேரளா பக்கமாக போகிறதுனால அவங்க ஒயிட்டாக கேட்டாங்கண்ணா, பால் கூடுதலாக வரும், லாங் லைஃப் கிடைக்குண்ணா.
ஆ லாங் லைஃப் கிடைக்கும்.
ம்.
ஆ சரிங்கண்ணே. பட் அந்த ஒயிட் மாடுகள், ஒயிட் பேட்ச் வந்து அதிகமாக இருக்கிற மாடுகள் வந்து ஃபேட் எஸ்என்எஃபோட கம்மியாக இருக்கும்.
எஸ்என்எஃப் கொஞ்சம் குறையும்ண்ணா. அதே பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆனதுலேருந்து ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக பால் கொஞ்சம் வந்து எஸ்என்எஃப் கொஞ்சம் கூடுதலாகும்.
ஆ கண்ணு போட்டதுலேருந்து எப்போனா பால் ஏறும்?
ம். பால் கன்று போடுறதுலேருந்து ஒரு இருபத்தி ஒரு நாள் ஆயிருங்கண்ணா.
ஓகே, அப்போ என் மாடு இன்னும் இருபத்தொரு நாள் ஆகலையா?
ஆமாம், இன்னும் இருபத்தொரு நாள் ஆகலை. இப்போ வந்து ஒரு பதினஞ்சு வரும்போது மேக்ஸிமம் ஒரு இருபது குறையாது வருங்கண்ணா.
இப்போ ஆறு ஆறு பன்னெண்டு வந்துக்கிட்டு இருக்குண்ணே.
ம்.
பட் ஆனால் நம்ம ஃபீடு வந்து கொஞ்சம் கம்மியாக வைக்கிறோம்.
அது இன்க்ரீஸ் பண்ணும்போது ஒரு நேரத்துக்கு ஒரு மூணு லிட்ரு அதிகமாகும்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
ம்.
அதுதான் மேபி நான் ஒரு ஒரு பதினஞ்சுக்கு மேலே எதிர்பார்க்குறேன். பதினஞ்சுக்கு மேலே வந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ போட்டுருவேன்.
ஆ ஓகேண்ணா.
சரிங்கண்ணா. அது எப்போ மடி உடையும்ண்ணா? அது இன்னும் அப்படியே இருக்குது, அப்படியே இருக்கு மீன்ஸ் கொஞ்சம் பரவாயில்ல, பெட்டர்.
அப்படியே ம்.
பட் ஃபீடு இன்க்ரீஸ் பண்ணுறது கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆனால் டா வெட்டினரி டாக்டர் கால்நடை மருத்துவர்கிட்ட கேட்டேன், ஃபீடுக்கும் அந்த மடி கட்டுறதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ரெண்டு மூணு டாக்டர்கிட்ட பேசினேங்க, மூணு டாக்டர்கிட்டயுமே பேசினேன், மூணு பேருமே ஒரே பதில் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஃபீடுக்கு
மாடு இந்த மாட்டுக்கு வந்து மத்தியானம் ஈவினிங் வந்து தண்ணி ம மடிக்கு மாட்டுக்கு நல்லா அடித்தோம்னாவே அதே கொஞ்சம் நீர் குறையுங்கண்ணா, கம்பல்சரி குறையும்.
ம்
ம்.
ம் ம் சரிங்கண்ணா, சீக்கிரமாக குறையணும். மக்கள் வேறு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நான் வேறு வீடியோ வேறு ஓடணும். ஏ சரிங்கண்ணா.
ஆ.
என்னென்ன சந்தைக்கு என்னென்ன கிழமை போவீங்கண்ணே?
நான் வியாழக்கிழமை erode, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணகிரி மார்க்கெட்ண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆ சரிங்க.
ஆ.
உங்களோட தொடர்பு என்ன சொல்கிறீங்கண்ணே?
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஒன்று பத்து எழுபத்தஞ்சி.
சரிங்க. ஆ ம் இதில் WhatsApp இருக்குங்கண்ணே?
இதில் WhatsApp இருக்குண்ணா.
எந்த நேரத்தில் உங்கள் தொடர்பு கொள்ளலாங்கண்ணே?
நீங்கள் எனி டைம் கூப்பிடலாம், நான் எடுப்போம், ஃபோன் எடுப்போம்.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம். ஓகேண்ணா.
இந்த பதிவில் போதுமான தகவல் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆமாம், ஓகேண்ணா. ம்.